ATOFON S B seller commission பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு பொருளின் கமிஷனும் அந்த பொருளின் விவரங்கள் பகுதியில் கமிஷன் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். நீங்கள் அந்த பொருளை உங்களுடைய கணக்கில் இணைக்கும்போது நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஒவ்வொரு என்கொயரியும் நீங்கள் கோட்டாக கொடுக்கும்போது அதிலும் கமிஷன் பற்றிய விவரங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கும். அந்த கோட் ஆர்டராக மாறும்போது கோட்டின் விவரங்களுடன் கமிஷன் விவரங்களும் இதில் இருக்கும். அந்த ஆர்டரை நிறைவு செய்தவுடன் நீங்கள் டெலிவரி செய்த பொருளின் மதிப்பில் கமிஷன் தொகை மற்றும் ஐம்பத்தி ரெண்டு ஒன்றின் கீழ் டிசிஎஸ், ஜிஎஸ்டிக்கான பிடித்தம் மற்றும் one ninety four O T D S, ஐடிக்கான பிடித்தம் போக உங்கள் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பப்படும்.